அன்புள்ளம் கொண்ட நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியன்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் இப்போது உரையாற்ற இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் என்பது இந்த கட்சி கூட்டங்களைப் போல, சாதி கூட்டங்களைப் போல ஒரு கோஷ்டிகளாகவும் கூட்டங்களாகவும் தனி கூட்டங்களாகவும் செயல்படாது. ஆக மொத்தம் போராட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு இன்றி, கிராமப்புறங்களில் கிளைகள் இன்றி வட்டம், மாவட்டம், மாநிலம், தேசியம் போன்ற 4 இடங்களில் மட்டுமே சுயேட்ச லட்சிய கிளைகள் இருக்கும். அங்கு பொறுப்பாளர்கள் மட்டும் இருப்பார்கள். தொண்டர்கள் என்று யாரும் கொடி பிடித்து கோஷம் போட வேண்டிய அவசியமில்லை. நீ வேறு நான் வேறு என்று கரவேட்டி கட்டிக்கொண்டு பிரிவினைவாதங்களை உண்டு பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக மொத்தம் நமது நாட்டு மக்கள் அனைவரும் சாதி மதங்களின்றி இந்த ஜெகஜோதி இயக்கத்தில் Jagajothi.in என்ற இணையதளத்தில் உறுப்பினராகி ஆனீர்களானால் அனைவருக்கும் ஜெகஜோதி இயக்கத்தில் பொறுப்பாளராகவும் அரசாளும் வேட்பாளராகவும் அல்லது அரசு வேலை வாய்ப்பிலும் வீட்டுக்கொருவருக்கு உறுதியாக சுழற்சி முறையில் அனைவருக்கும் வழங்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணியன்புடன் கேட்டுக்கொள்வதோடு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த இயக்கம் ஒரு கட்சி புதுசாக தோன்றினால் எப்படி இந்த நாட்டில் ஒரு ஆளுங்கட்சியை அல்லது பெரிய கட்சியை வீழ்த்த முடியவில்லையோ, அதுபோல இந்த இயக்கமும் இப்போதைக்கு அந்த கட்சிகளை வீழ்த்துவதென்றால் கஷ்டம். ஆகையால் அனைவரும் நோட்டாவுக்கு ஒன்றுபட்ட நோட்டாவுக்கு வாக்களித்து தனி கூட்டத்திற்கு வேட்டு வையுங்கள். கட்சி என்ற தனி கூட்டங்களை நம்பாதீர்கள். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நோட்டாவுக்கு வாக்களித்து நமது நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை நாட்டு மக்கள் அனைவருக்கும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.